டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புறேன். என்னுடைய சேனல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோஸு போன தடவை போட்ட ஃபிலாசபி அண்ட் ரிலிஜன் பார்த்துருப்பீங்க. இந்து மதத்தில் பகவத்கீதையில் வந்த ஸ்லோகம்ஸை வந்து தமிழ் படுத்தி எளிமையாக, அதுவும் பாரதியார் அவர்கள் எழுதியதை நான் போட்டிருந்தேன். எல்லோரும் படிச்சிருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் பேச போகிறது Dinam oru Ganam Sindanai. சிந்திக்கலாம் வாங்க, பேசலாமா? வாங்க ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, இந்த stand up comedy அப்படின்னு கொஞ்சம் பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்ன காமெடி இருக்குன்னே தெரியல. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அலெக்ஸ் பாபுன்னு ஒருத்தர் ஆரம்பித்தார். ஒல்லியாக கொத்தவரங்காய் வத்தல் மாதிரி இருப்பார். அவர் அமெரிக்காவில் ஐடி கம்பெனியில் செஞ்சிட்ருந்த வேலையை விட்டுட்டு பாவம் அவங்க ஒய்ஃபு வந்துட்டாருங்க, stand up comedy பண்ணுறாரு. ஆனால் ஒன்று, அவர் காமெடியில் என்ன ஸ்பெஷல்னால் தாளம் போடுவார், பாடுவார், எல்லாம் பண்ணுவார். கர்நாடிக் மியூசிக்கில் பாட ராகத்தில் பாடுவார், ஜோக் சொல்வார், எல்லாமே பண்ணுவார். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அவர் இப்போ உலகம் பூரா போய் ஷோ பண்ணுறார். நான் அங்கே யூஎஸில் இருந்தபோது கூட அங்கே ஒரு ஷோ நடந்துச்சு கலிஃபோர்னியாவில். வந்து அங்கே எல்லாம் அந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க இந்தியன்ஸ் எல்லாம் போயிடுறாங்க, எஸ்பெஷலி ஃப்ரம் தமிழ்நாடு போயிடுறாங்க. அங்கே அந்த ஆடிட்டோரியமே நிரம்பி வழுந்துச்சு. அது எவ்வளோ டிக்கெட்டுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கேருந்து போய் அவர் பண்ணார். உலகம் பூரா போய் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அவருக்கு வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணதை விட அவருக்கு நிறையா இன்கம் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் அவ்வளோ கண்டினியூ பண்ணுறார். சரி, அதை விடுங்க. அவர் நல்லா செய்கிறாரு. சரி, பாட்டு தாளம் எல்லாம் அவர் பாடின சில டிரான்ஸ்லேஷன் பாட்டெல்லாம் நாங்கள்லாம் ஸ்கூல் பீரியட்லேயே பாடினது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஸ்கூல் பீரியட்லேயே பாடினது. அதாவது மில்க்கும் ஃப்ரூட்டும் ஹேண்டில் ஏந்தி பவள மௌத்தில் ஸ்மைலை சிந்தி அப்படின்னு நாங்கள் பாடுவோம். அந்த பாலும் பழமும் வந்த புதுசு. அதையே இப்போ இவர் பாடுறாரு. இவர் வந்து ஓனாக பாடுறாரு அப்படின்னு நினைக்கிறேன், தெரியல. இதெல்லாம் நம்மளாம் ஸ்கூல் பீரியடில் பாடினது தான். இப்போ இவங்களுக்கெல்லாம் புதுசாக இருக்குது. அவர் காமெடி பண்ணுறாருன்னு இதே மாதிரி ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இப்போ stand up comedy பண்ணுறோன்னு வந்துட்டாங்க.
கொஞ்சம் பேர் யூடியூப்பில் பண்ணாங்க, கொஞ்சம் பேர் சேனலில் பண்ணாங்க, விஜய் டிவி அது இதில் பண்ணாங்க. இப்போ என்னன்னா ஒவ்வொருத்தரும் யூடியூப்பில் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் லாங்குவேஜ் அந்த அசன்ட் பேசிட்டு ஒருத்தர் வந்துடுறார். ஒருத்தர் பண்ணுறாரு பெங்களூர் தமிழியன்ஸ் எப்படி பேசுகிறாங்கன்னு, ஒருத்தர் வந்து மெட்ராஸ் தமிழ் பேசுகிறார், ஒருத்தர் கோயம்புத்தூர் தமிழ் பேசுகிறார், ஒருத்தர் தென் மாவட்ட தமிழ் பேசுகிறார், ஏலே வாலே அப்படின்ட்டு பேசுகிறார். இதையும் கேட்டு ரசித்து சிரிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம். அவர் என்ன காமெடின்னே எனக்கு தெரியல, அதுக்கு எப்படி சிரிப்பு வருதுன்னே தெரியல. பட் சிரிப்பு சத்தம் கேட்குது, கைத்தட்டுறதெல்லாம் கேட்குது. இதெல்லாம் எடிட்டிங்கில் கூட சேர்த்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல, இருக்கலாம். அதான் எல்லாமே வந்துருச்சு டிஜிட்டலில். அப்படி அந்த ஆடிட்டோரியத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 100-150 சீட் இருக்கும். அதில் வர்றவங்க எவ்வளோ டிக்கெட் எடுத்து வராங்கன்னு தெரியல. சும்மாவே நின்றுட்டு காமெடின்னு நினச்சிட்டு பேசுகிறாங்க. அந்த பேச்செல்லாம் அது ஒரு காமெடியாகவே தெரியல. அதுக்கு எதுக்கு எல்லாம் இப்படி சிரிக்கிறாங்கன்னும் தெரியல. வரதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான், எல்லாம் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேறு யார் இந்த காமெடிக்கெல்லாம் வந்து சிரித்து கைத்தட்ட போகிறாங்க? அவங்களுக்கு சாட்டர்டே ஈவினிங் பார்ட்டிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு வராங்க போல இருக்கு. சரி போட்டோம். அதில் ஒரு காமெடியும் இல்லை, ஒரு சிரிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னவோ அவங்களே சொல்லிவிட்டு அவங்களே சிரிச்சுக்கிறாங்க. இது மாதிரி நிறைய நடக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் எழுதுங்க. ஒருத்தர் பெங்களூர் தமிழன்ஸ் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது, ஏன்னா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, தேவா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு. இன்னொருத்தர் கோயம்புத்தூர் தமிழ் பேசுகிறாங்க, என்னங்க நீ வந்தீங்களா அப்படின்னு பேசுகிறாரு. இன்னொருத்தர் வந்து தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி திருநெல்வேலி ஏய் என்னல படிக்க அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் சாதாரணமாக எல்லாரும் பேசுகிறது. இதில் என்ன காமெடி இருக்குன்னு எனக்கே புரியல. ஆனால் இவங்க பேசுறதுக்கெல்லாம் விழுந்து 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 சிரிக்கிறாங்க, கைத்தட்டுறாங்க. அதெல்லாம் இவங்க பின்னாடி ஆட் பண்ணிட்டது எடிட்டிங்கில் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. stand up comedy ன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு இப்படி வந்தால் எத்தனை பேர் பார்ப்பாங்க, எவ்வளோ அவருக்கு சம்பளம் வரும் அப்படின்ட்டுலாம் எனக்கு ஒன்றும் புரியல. பாவம் அந்த குடும்பம் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்களோ இல்லையோ தெரியல. அவங்களுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் காசு இருக்கா என்னன்னு தெரில. காமெடி பண்ணுற பேர் வழின்னு எல்லாரும் இப்படி கிளம்பி வந்துட்டாங்க. ஐடி கம்பெனியில் கொடுக்குற சம்பளத்தை விட இதில் ஜாஸ்தி வருதா, இல்லை இது பார்ட் டைமாக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஓகே கைஸ், அப்புறம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து டைவர்ஸ் பிரச்சனை. இப்போ செலிப்ரிட்டிஸ், அதாவது சினி ஃபீல்டில் சின்ன திரையில் இருக்கிறவங்க தானே இப்போ மெயினாக எல்லாத்துக்கும் செலிப்ரிட்டிஸ் அவங்க தானே. அவங்களுடைய டைவர்ஸை பற்றி பெரிய பிரச்சனை. இந்த யூடியூப் பார்க்குறவங்களுக்கும் சோஷியல் மீடியாவை பார்க்குறவங்களுக்கும் ஐயோ அது அப்படியே ஆயிடுச்சு, அவன் வீட்டில் 1000 கவலை இருக்குது, அதை விட்டுட்டானுங்க. எல்லாம் இதை பற்றியே பேச்சு. யாரோ கல்யாணம் பண்ணுறாங்க, டைவர்ஸ் பண்ணுறாங்க, உனக்கு என்ன? அது கிடையாது. அதுலேயும் வந்து சினிமாக்காரங்க சொல்ல வேண்டியதே இல்லை, அது அந்த காலத்துலேருந்து நடக்குது. அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க வேண்டாம், அதெல்லாம் நம்ம காது கொடுத்தா கேட்க முடியாது. அந்த மாதிரி இப்போ சின்ன திரையில் வர நட்சத்திரங்களெல்லாம் சினிமாக்காரங்களையே எடுத்து முழுங்கிடுவாங்க போல இருக்கு. அப்படி ஒரு அலட்டல், அப்படி ஒரு இது. அதில் டைவர்ஸ் அப்படிங்கிறதுல இப்போ சீனியராக இருக்கிறது யாருன்னா பெரிய பாய் அப்படின்னு ஒரு டைட்டில் வேறு கொடுத்துருக்குறாங்க இப்போ சோஷியல் மீடியாவில். யாருன்னா ஏஆர் ரஹ்மான். அவர் வந்து சுவாபத்திலேயே அமைதியானவர், அப்படியாக்கும் இப்படியாக்கும், அதிர்ந்து கூட பேச மாட்டார், அப்படி இப்படின்னு அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு ஒரு குரூப்பு இருக்கட்டும். அவர் தான் சீனியர். 30 வருஷம், கிட்டத்தட்ட 29 வருஷம் முடிஞ்சு 30வது வருஷத்தில் அடியெடுத்து வைக்கும்போது அவங்க ஒய்ஃப் டைவர்ஸ் கொடுக்குறாங்க. பொதுவாக முஸ்லீம்ஸில் வந்து ஆண்கள் தான் தலாக் தலாக்குன்னு 3 தடவை சொன்னால் டைவர்ஸ் ஆகிடும். அவங்க வேதத்திலேயே இருக்குது, ஆண் பிள்ளைகள் 4 தடவை கல்யாணம் பண்ணிக்கலாம், 4 மனைவிகளை அப்படின்னு அவங்களுக்கு சட்டமே இருக்குது. ஆனால் இங்கே ஆப்போசிட் ஆகிடுச்சு. அவருடைய மனைவி அவருக்கு தலாக் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இப்போ என்னமோ உடம்பு சரியில்லையா, மறுபடியும் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. அது வேறு விஷயம். பாவம் அந்த எதனால் எப்படி டைவர்ஸ் பண்ணுச்சுன்னு யாருக்குமே ரீசன் தெரியல. சரி, அவர் தான் சீனியர், இருக்கிறதுலே 30 வருஷம். அதுக்கப்புறம் 25, 20, 15, 10, 5, 2, 1 நிறைய இருக்குதுங்க. அவங்க ஃபேமிலியிலே எக்ஸாம்பிளுக்கு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க அக்கா இந்த ரெஹானான்னு ஒன்று இருப்பாங்களே, அவங்க டிவி பிரகாஷோட அம்மா. அது என்ன பண்ணுச்சு, இவர் முஸ்லீமாக மாறினதும் பணத்துக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு புருஷன் பிள்ளைங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அது போய் முஸ்லீம் மதத்தில் மாறிடுச்சு வச்சுங்களா. அது இவங்களை விட்டுட்டு போயிடுச்சு. அடுத்தது அவரோட தங்கச்சி, அது லீகலாகவே டைவர்ஸ் பண்ணிடுச்சு. அடுத்தது இந்த ஜிவி பிரகாஷ் சைந்தவி, இதெல்லாம் அவங்க ஜீன்ஸ் வர்ற கேரக்டர்னு நினைக்கிறேன். அந்த பையனும் ஜிவி பிரகாஷும் இந்த சைந்தவியை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டார்.
இப்படி அவங்க குடும்பத்திலேயே 4 எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் அவங்க கூடவே பிறந்தது. அதாவது உடன் பிறந்தது ஒழியாது அப்படின்னு ஒரு டைலாக் வருமே, அது மாதிரி ஒழிக்க முடியல, சரி போட்டோம். அதுக்கப்புறம் நிறைய டைவர்ஸ் வந்தது. அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னுட்டு. அதில் ஒன்று எனக்கு மனசுக்கு பட்டது வந்து ராமராஜன் நளினி. நளினி வந்து விருப்பமில்லாமல் தான் நடிக்க வந்தேன், குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு எங்கள் அம்மா நடிக்க வச்சாங்க. அதெல்லாம் கரெக்ட் தான். உங்களுக்கு 8 பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாருமே அவங்க அம்மா இந்த பொண்ணை நடிக்க வச்சு நல்லா எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. வீடு வாங்கி கல்யாணம் பண்ணி எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. இந்த பொண்ணு மட்டும் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு நடித்து சம்பாரித்து கொடுத்துட்டு இருந்தது. எப்படா நம்மளை விடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மாதிரி நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அவங்க நடித்தது எல்லாமே நல்ல படம், நல்லா போயிட்டு இருந்தது, நல்ல திறமையான ஒரு நடிகை தான். கேட்டால் போதுன்னுட்டு ராமராஜனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது அவங்க வீட்டில் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. அந்த காலத்தில் அப்படிதாங்க, ஒரு பொம்பளை பிள்ளை சம்பாரித்து வீட்டை காப்பாற்றுது அப்படின்னா அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த பொண்ணை விடுறதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க, முடியவே முடியாது அவங்கனால. இதே பையனாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் பாட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான், நீ எப்படியோ போன்னுட்டு. பொண்ணு அப்படி இல்லை, அவள் இவங்களுக்கு அடங்கியே இருப்பாள், அவளை விட மாட்டாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வச்சு காசெல்லாம் அவங்க வாங்கிப்பாங்க. இது மாதிரி நிறைய கேஸ் இருக்குது. அதாவது காஞ்சனா, பானுப்பிரியா இவங்கெல்லாம் சம்பாரிச்சு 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 குடும்பத்துக்கே உழைச்சவங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களே அவங்கள ஏமாத்தினவங்க. இதெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும்னா எல்லாம் புக்கில் வர்றது படித்தது தான். அப்போவே வந்துக்கிட்டு இருந்தது இல்லை புக்கில், நம்ம பேப்பரில் எல்லாம் படித்தது தான். இப்போ தான் எல்லாமே இன்டர்வியூ வந்துருச்சே. ஒரு கேமராவும் ஒரு இன்டர்வியூ பண்ண ஒரு ஆள் இருந்தால் போதும், எல்லாம் தூக்கிட்டு வந்துடுவாங்க. வந்து நிற்க வச்சு எல்லாம் கேள்வி கேட்பாங்க, அவங்களும் பதில் சொல்லுவாங்க. அதுதான் இப்போ தான் எல்லாம் வந்து சோஷியல் மீடியா எல்லாம் தெரியுது இல்லை, அத்தை விட்டுக்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நளினி வந்து நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தாங்க, இதெல்லாம் ஓகே. இவர் வந்து ஜோசியத்தை நம்பி, ஜோசியத்தில் அப்படி இருக்குது, பிள்ளைங்க கூட இருந்தால் நம்ம நல்லா இருக்க மாட்டோம், அதனால் பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஜோசியத்தை நம்பி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க பிரிஞ்சு. அதுதான் உண்மைன்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்கிறாரு நடிக்க போவேன்னு சொன்னேன், அவன் நடிப்பேன்னு சொன்னான், அதனால் டைவர்ஸ் ஆச்சு. கிடையவே கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நடிக்கிறதே வேண்டான்னு சொல்லியெல்லாம் அந்த அம்மா வந்தாங்க உன்னை கல்யாணம் பண்ணிட்டு, அப்புறம் என்ன நான் நடிக்க போகிறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் பொய். இவர் இப்போ சொல்கிறாரு, அதை அப்பயே சொல்லியிருக்கணும். ஜோசியத்தை நம்பி பிரிஞ்சாங்களே, சரி பிரிஞ்சு போய் நல்லா இருந்தாங்களா?
அப்போ அந்த ஜோசியம் பொய்ன்னு ஆயிடுச்சா? நீங்களும் கஷ்டப்பட்டீங்க, நளினியும் அந்த 2 குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டாங்க. எப்படியோ அவங்க செஞ்ச புண்ணியம், இந்த 2 குழந்தைங்களும் 2 பேரும் நல்லா படித்து இப்போ நல்லா நிலமையில இருக்காங்க. படிக்க வச்சுட்டாங்க எப்படியோ கஷ்டப்பட்டு. என்ன நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த பசங்க படிக்கிறதுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணீங்களா? இல்லை இல்லை, எப்படியோ விட்டுட்டு போயிட்டீங்கல்ல. அது நீங்கள் ஜோசியத்தில் வச்ச நம்பிக்கை. அப்படி போனதுனால மட்டும் நீங்கள் நல்லா இருந்தீங்களா? இல்லையே. அதுக்கு கூடவே இருந்து 2 பேரும் கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வளர்த்துருக்கலாமில்ல. நீங்கள் வந்து எனக்கு என்னன்னு சொல்லி உங்களுடைய கடமையை செய்யாமல் போயிட்டீங்க. ஜோசியத்தில் அப்படி தான் சொல்லியிருந்தா போயிடுங்கன்னுட்டு. இல்லை இல்லை, இது வந்து ஜோசியத்தை நம்புறவங்க படுற கஷ்டம். சரி, சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, நம்ம பாட்டுக்கு இருப்போம்னு 2 பேரும் சேர்ந்து இருந்திருந்தீங்கன்னா லைஃபே வேறு மாதிரி இருக்கும். இந்த பிள்ளைங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காது, எப்படியோ படிக்க வச்சாங்க. ஆனால் இதுதான் விதிங்கிறது. விதியை யாராலையும் மாற்ற முடியாது. நீ ஜோசியத்தை பார்க்கணும், நீ அதை நம்பணும், நீ விட்டுட்டு போகணும், நீயும் கஷ்டப்படணும், அவங்களும் கஷ்டப்படணும் அப்படிங்கிறது தான் விதி. விதியை மாற்றவே முடியாது. மதியால் வல்லலான்னு வாங்க, இல்லை, மதியால் நடக்கிறது தான் விதி. அந்த நேரத்தில் அப்படி தான் நினைக்க தோணும். ஜோசியத்தை நம்பி கெட்டவங்க இவங்க. அடுத்த செலிபிரிட்டி யாருன்னு பார்த்தா பார்த்திபன் சீதா. எப்படி நல்ல கப்பல். சீதாலாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க. அது என்னமோ அவங்களுக்கு வாய்க்கலை. சரி போட்டோம், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒன்றுங்க, கல்யாணமாகி 15 நாளில் டைவர்ஸ் கொடுத்த ஒரு பொண்ணு, ஒரு சின்ன திரை நடிகை, பேர் என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அந்த இன்டர்வியூ பார்த்துட்டே இருந்தேன், இப்போ வந்துட்டுருக்குது. அது என்னன்னா, பாவம் அந்த பையன், அவரும் சின்ன திரையில் நடிக்கிறவர் தான் போல இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணோட அப்பா வந்து குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு தெரியும். தெரிஞ்சு தான் லவ் பண்ணாங்க. இந்த சேனலில் அந்த இதுலெல்லாம் நடித்தாங்க. நடிச்சிட்ருக்கும்போது லவ் பண்ணாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதில் அந்த பையன் சேர்த்து வச்ச பணத்தையெல்லாம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான். கல்யாணம் முடிஞ்ச உடனே இந்த அப்பா அம்மா, அந்த அப்பா குடும்பத்தை விட்டு போனார் இல்லையா, அவருக்கு மறுபடியும் திரும்பி வந்துட்டார். அவர் என்ன நினச்சாரு, பொண்ணு சம்பாதிக்கிறான் சேனலில் இதில் தொடரில் நடித்து எதுக்கு விடுவானேன்னு நினச்சிட்டு, அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, பொண்ணு சம்பாதிக்கிறான்னா பேரண்ட்ஸ் விட மாட்டாங்க. அது மாதிரி மறுபடியும் திரும்பி வந்து இவளை விடக்கூடாது அப்படின்ற அதுதான் அவங்க மோட்டிவாக இருக்கணும். சும்மா பிடிச்சி வச்சு நீ அந்த பையனை டைவர்ஸ் பண்ணு, அவன் மேலே இல்லாத பொருளாதாரெல்லாம் கூப்பிட்டு வீடியோ கூப்பிட்டு மீடியாவை கூப்பிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கண்டதையும் பேசுது. ஆபாசமாக அருவருக்கிற மாதிரி அவன் அப்படி பண்ணான் இப்படி பண்ண, வெளியில் சொல்ல தயங்குற வார்த்தையெல்லாம் போட்டு சொல்லுது. அது அப்போவே வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வேறு வந்துச்சு. அந்த பொண்ணு பேசும்போது அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் பின்னாடி உட்காந்துட்ருக்குறாங்க. அதெல்லாம் தேவையாம்மா உனக்கு? என்னத்துக்கு அப்படி பேசுகிற? ஒரு பையனை எப்படி எதுக்கு இப்படி அசிங்கப்படுத்துகிற? அவன் ஒன்றும் அசிங்கப்படுத்தினானா? பிடிக்கலையா? பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடு, அதான் ஏகப்பட்ட லாஸ் இருக்குல்ல, வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ அப்படி நீ வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பு, பிரிஞ்சு போயிடு, நீ மறுபடியும் நடு சம்பாதி எல்லாம் பண்ணு, யார் வேண்டாங்கிறா? ஆனால் அந்த பையனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுச்சு. அவ்வளோ இன்டர்வியூவில் அவ்வளோ மோசமாக எல்லாம் முதல்லாம் சொல்லுவாங்க, பெண்களைத்தான் மோசமாக சொல்லுவாங்க. இப்போ என்னென்னா காலம் மாறி போச்சு. பசங்களை வந்து இன்னதான் இல்லாமல் அந்த பொண்ணு பேசுது. நான் அதெல்லாம் கேட்டுட்டு இப்படி கூட ஒரு பொண்ணு பேசுமா அப்படின்னு வந்துட்டு, அதுவும் 100 தடவைக்கு பேசுது. அது ஆளுங்களை கூட்டி வச்சு இன்டர்வியூ. அதான் இப்போ தான் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு ஒரு ஆளும் கேமரா பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும் இல்லை, கண்டதையும் பிடிச்சி ரிப்பீட்டடாக அதையே போட்டுக்கிட்டு இருப்பாங்களே. அது முடிஞ்சு போச்சு. இப்போ மறுபடியும் வருது அந்த இன்டர்வியூ, என்னன்னு தெரியல. இந்த கலாட்டா கலாட்டான்னு நிறைய சேனல் வருது பாருங்க, அவங்களுக்கு இதே பொழப்பு. கண்டதையும் பேசி மறுபடியும் அவங்க அம்மாவும் அப்பாவும் பின்னாடி உட்காந்துட்டு இந்த பொண்ணை பேச வச்சு அதுக்கு இன்னதான் இல்லை அப்படி போட்டு அறுத்து தள்ளிடுச்சு அந்த பொண்ணு. அது மாதிரி இந்த மாதிரி விவாகரத்தெல்லாம் அவங்கவுங்க மனசுக்கு சரின்னு பட்டால் செஞ்சுட்டு போயிட வேண்டியதான். சும்மா கூப்பிட்டு வச்சு சோஷியல் மீடியாவில் இன்டர்வியூ பண்ணுறதெல்லாம் விட்டுருங்க, தேவையில்லை. உங்களை யார் கேட்குறாங்க, நீ ஏன் விவாகரத்து பண்ணு உங்களை யாராவது வந்து கேட்குறாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. சரி போட்டு விடுங்க. அடுத்தது இப்போ பாண்டியனுடைய மகன் வந்து ஒருத்தர்கிட்ட போய் இன்டர்வியூ பண்ணுறாங்க ஒரு சேனலில். அவங்க என்னமோ அவங்க அப்பா பெரிய ராஜ குடும்பத்தில் பிறந்து வந்தவர் மாதிரியும், இந்த பையனுக்கு இப்போ ஒன்றும் இல்லாமல் போன மாதிரியும், எல்லாம் எல்லாரும் ஏமாற்றிட்டாங்க கூட இருந்தவங்கெல்லாம் அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. அந்த பையன் கூட ஒன்றும் சொல்லலைங்க. இந்த கேள்வி கேட்ட பொண்ணு அதையே திருப்பி திருப்பி உங்கள் அப்பா அப்படி இருந்தார், இப்படி இருந்தார், அவர் அவ்வளோ சம்பாதிச்சார், இவ்வளோ என்னத்துக்கு அப்படி போட்டு நோண்டுறீங்க? அவனே இந்த பையனே சொல்கிறான், அவர் ஒன்றும் பெரிய 100 படம் 200 படத்தில் நினச்சி அப்படியே பெரிய கோடீஸ்வரன் எல்லாம் ஆகலை. பாரதிராஜா படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணார், அதுக்கப்புறம் அவரோட படத்துலேயே நடித்தார், நிறைய சம்பாதிச்சார், வீடு வாங்கினார், கல்யாணம் பண்ணார், குழந்தை பிறந்து எல்லாமே ஆச்சு. சரி, எப்படி இறந்தார்? குடி.
கொஞ்சம் காசு வந்துட்டால் நம்ம ஆளுங்க வந்து தலகால் புரியாமல் ஆடுவாங்க. அதுவும் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அவர் குடிச்சு குடிச்சே அழிச்சாரு சொத்தை அப்படின்னா அதுக்கு யார் என்ன பண்ணுவாங்க? உடனே இவங்க எல்லாம் வந்து சினிமாக்காரங்க தத்தெடுத்துக்கணும், உங்கள் அப்பா அப்படி இருந்தார் வாப்பான்னு கூப்பிடுவாங்களா? நார்மலாக இருக்கிறவங்களே கண்டுக்க மாட்டாங்க. இப்போ சினிமா உலகத்தில் இருக்கிறவங்க அவங்கவுங்க பொழப்ப நடத்துறதே பெரிய விஷயமா இருக்குது. உன்னை யார் வந்து பார்ப்பாங்க? ஏன் உனக்கு கையுங்காலும் நல்லா தானே இருக்குது, நீ உழைக்க வேண்டியது தானே. அதே வளையல் கடையை மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் போடு, வியாபாரம் ஆகாதான் என்ன? அங்கே தான் லட்சக்கணக்கில் பிழைக்கிறாங்களே. அது மாதிரி இப்போ அவர் நல்லா தான் இருக்கிறாரு, கை கால் நல்லா தான் இருக்குது, உழைக்க ரெடியாக தான் இருக்கார். இந்த இன்டர்வியூ பண்ண பொண்ணு திருப்பி திருப்பி அங்கே பெரிய வீட்டில் இருந்தீங்க, இப்போ மதுரையில் வந்து 2 பெட்ரூம் இருக்கிற வீட்டில் இருக்கிறீங்க, எப்படி இருக்குது அப்படி. 2 பெட்ரூம் இருக்கிற வீட்டில் இருக்கிறது என்ன சாதாரண விஷயமா? அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் 2 பெட்ரூம் இருக்கிற வீட்டில் இருப்பாங்க. இதெல்லாம் உனக்கு ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லையே, அதில் என்ன உங்களுக்கு சௌகரியம் கம்மியாக போச்சு? அப்படி இருக்கிறீங்க இப்படி இருக்கிறீங்கன்னு அந்த பொண்ணை தூண்டி விட்டு அந்த பையனை அது பேச வைக்கிறேன். அது வந்து எங்கள் அப்பா அப்படி பண்ணார், எல்லாம் ஏழைங்களுக்கெல்லாம் உதவுனார், படிப்பு செலவு கொடுத்தாரு, கூட இருந்தவங்கெல்லாம் எல்லாம் அது பண்ணிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, எங்கள் அப்பா கடைசியில் கஷ்டப்படும் போது யாரும் வந்து உதவலை. எல்லாம் இந்த கதையெல்லாம் எல்லாரும் சொல்கிறது. இப்போ சினிமாக்காரங்க சினிமாவில் நல்லா சம்பாதிக்கிறாங்க. காசு கொடுக்காம யாரும் ஒர்க் பண்ணுறது இல்லைல்ல. சின்ன நடிகர்லேருந்து பெரிய நடிகர் வரைக்கும் எல்லாம் காசு வாங்கிட்டு தான், சம்பளம் வாங்கிட்டு தான் வேலை பார்க்குறாங்க. அந்த காசை கொஞ்சம் கூட சேர்த்து வைக்காமல், குடும்பத்துக்கு கொடுக்காம எல்லாம் குடித்து கண்டபடி செலவு பண்ணி அழிச்சு போகிறது. அப்புறம் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா எங்களை யாரும் வந்து பார்க்கல, நாங்களை அது பண்ணல, ஹெல்ப் பண்ணல, அதை பண்ணல. எதுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்? எல்லாம் பணம் வாங்கிட்டு தானே நடிக்கிறீங்க. அப்புறம் எல்லோரும் ஓடி பார்க்குவாங்களா உங்களுக்கு? நீ யாருக்கு போய் பண்ண? யாருக்காவது அப்படி பண்ணியா? பண்ணாதானே உனக்கு வந்து பண்ணுவாங்க. சினிமா உலகத்தில் வந்து பகலையே பக்கம் பார்த்து பேசுவாங்க. எல்லாத்துக்கும் பொறாமை தான். அங்கே மேலே வர்றவனை வந்து இந்த நண்டு கதை தான் பிடிச்சி இழுக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உஷாராக இருக்கணும். அந்த மனுஷன் குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்து செத்தே போயிட்டார் ஒரு பையனை விட்டுட்டு. அதுக்கு நீ அடுத்தவங்கள தப்பு சொல்லி என்ன பிரயோஜனம்? அவங்கவுங்களுக்கு அறிவு வேணும் இல்லை. சரி போயிட்டார் பையன், இப்போ நல்லா தான் இருக்கிறார், கை காலெல்லாம் நல்லா இருக்கு, உழைச்சி சாப்பிட வேண்டியது தானே. உடனே சினிமாக்காரங்க போய் அவனை தத்து எடுத்துட்டு வாப்பா, அவங்க அப்பா அப்படி செத்து போயிட்டாரு, நான் உங்களை பார்த்துட்டேன் அப்படின்னு வருவாரா? பாரதி ராஜா அவரே இப்போ வந்து முடியாமல் இருக்கிறாரு, அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கே ஒரு ஆள் வேணும் போல. உடனே அவர் வந்து உன்னை கூட்டிகிட்டு போய் அப்படியே உன்னை கொண்டு வந்துடுவாரா என்ன? அந்த பையன் பேசாமல் இருந்தாலும் இந்த இன்டர்வியூ பண்ணுறவங்க அடடடா இதுங்க அலட்டிக்கிற அலட்டல் ஒன்றும் சொல்ல முடியல. இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? இந்த மாதிரி கடைசியாக போன 80s 90s நல்லா இருந்து போனவங்களுடைய கதையை வந்து இப்போ கிளறி அதில் வந்து வியூஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போய் இன்டர்வியூ பண்ணுறதெல்லாம் தப்பு. அந்த மாதிரியெல்லாம் ஒரு நினப்பை அவங்களுக்கு கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு அப்புறம் எங்களை யாரும் பார்க்கல பார்க்கல சினிமாவில், அதாவது இவரால் நிறைய பேர் பொழைச்சாங்களாம். எத்தனை பேர் பொழைச்சாங்கன்னு தெரியல அவங்க அப்பானால. அவருக்கு சான்ஸ் கொடுத்ததே பெரிய விஷயம். அவர் நடித்தார், சம்பளம் வாங்கினார், நல்லா வீடு கட்டினார், நல்லா இருந்தார். இருக்க வேண்டியது தானே, யார் வேண்டானாங்க? அப்போ இருந்தவங்களாம் அப்படியேவா இருக்கிறாங்க? அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு நல்லா இருக்கிறாங்கல்ல. சான்ஸ் இல்லாட்டா வேறு தொழிலை பார்க்குறாங்க. ஏன் எவ்வளோ தொழில் இல்லை சினிமா உலகத்துக்குள்ளே, எவ்வளோ இல்லை, எல்லாமே இருக்குதுங்க. மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு. நீ போய் உழைச்சின்னா உன்னை யார் வேண்டாங்கிற? அது என்ட்ரன்ஸ் கிடச்சாச்சு. அங்கே போய் உழைக்காம சும்மா தண்ணியை போட்டு உடம்பை கெடுத்து செத்து போயிட்டு இப்போ இந்த வாரிசு வந்து நான் அப்படி பண்ணாங்க, எங்கள் அப்பாவை யாரும் கவனிக்கலை, கூட இருந்தவங்கெல்லாம் கை விட்டாங்க. எதுக்கு நீ கூட இருந்தவங்களுக்கு நீ பண்ணுற? நீ என்ன பண்ணேன்னு யாருக்கு தெரியும்? சரி, இதோட முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நாசரோட தம்பி பேசிக்கிட்டே இருந்தார். அவர் ஒருத்தர் சம்பாரிச்சாருனாலும் அவர் வந்து குடும்பத்தையெல்லாம் எல்லாம் கை காலெல்லாம் நல்லா தான் இருக்குது. நீ உழைக்க வேண்டியது தானே. அவர் சினிமா உலகத்தில் இருந்தாருன்னா நீங்கள் போய் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, எவ்வளவோ வேலைங்க இருக்குது. உனக்கு சும்மா அண்ணங்காரன் கொண்டு வந்து கொடுப்பா, நம்ம சும்மா உட்காந்து ஊரை சுற்றி சாப்பிட்லான்னு நினச்சேன்னா எப்படி? அப்படிதான் அந்த மாதிரியே தான் ஆச்சு. இவர் ஃபாரினுக்கெல்லாம் போய் வேலை செஞ்சு பெரிய மியூசியம் மாதிரி வச்சுருக்கிறாரு. அதையெல்லாம் அவர் கேட்டாரா? அது மட்டும் இல்லை, அவங்க அண்ணியை போட்டு வாங்க வாங்கன்னு வாங்கிட்டார். ரொம்ப பாவம். அது என்ன நிஜம்னு நிஜமாக பொய்யாங்க தான் நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க சொல்கிற விஷயம் பாருங்க, அப்படியே கேவலப்படுத்திட்டாங்க. அதுக்குன்னே கொஞ்சம் பேர் இருப்பாங்க குடும்பத்தில். ஒருத்தர் நல்லா இருந்தாவே பிடிக்காது. உடனே நாங்கள்லாம் சோத்துக்கே கஷ்டப்படுறோம், அவன் பாட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களோட நல்லா இருக்கிறான், ஆமாம் நல்லா இருப்பான், நீயும் நல்லா இரு, அந்த மாதிரி ஆச்சுங்க. சரிங்க, இன்னைக்கு தான் இந்த செலிபிரிட்டி வேர்ல்டில் என்ன நடக்கிறதுங்கிறத கொஞ்ச நேரம் நம்ம பார்த்தோம். மறுபடியும் அடுத்த எபிசோடில் அடுத்த ஒரு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் என்ன வருதோ அதை பற்றி பேசலாமா? வாங்க. என்னுடைய இந்த சேனல் @Anbudan lkn subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.